அன்பான மக்களே, நம்மளோட டைரக்டர் சார் வந்து மலேசியாவில் போயிட்டு ஒரு சூப்பரான விஷயம் சொல்லியிருந்தாங்க பார்த்தீங்களா? என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, விஜய் காவேரியை வச்சு நான் வந்து சூப்பராக ஒரு விஷயம் பண்ணுவேன், அது உங்கள் எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரி தான் நான் பண்ணுவேன், அவங்கள வச்சு ஒரு ஸ்பெஷலான விஷயம் வந்து நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன், பெஸ்ட்டாக பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி வந்து அவர் வந்து சொல்லியிருந்தார் இல்லையா? அது சம்மந்தமாக வந்து நமக்கு ஒரு நியூஸ் வந்திருக்குங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து இது வந்து தைக்கிற மாதிரி ஸ்டிச்சிங் பண்ணுறாங்க இல்லையா, அது மாதிரி இருக்குது. மிஷின் பக்கத்தில் உட்காந்துருக்காங்க, பக்கத்தில் கம்ப்யூட்டர் இருக்குது, டிசைனிங் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த இடத்துல வந்து இது யார் போஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, சாய் பிரமோதிதா வந்து டைரக்டர் சார் பிரவீன் சாரோட ஒய்ஃப் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதை வந்து நம்ம காவேரி வந்து ரீசேர் பண்ணியிருக்காங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க விஜய் காவேரி வச்சு டைரக்டர் ஒரு சூப்பரான விஷயம் பண்ணுறார் இல்லையா, அதுக்கு சாய் பிரமோதிதா வந்து பயங்கரமாக ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அவங்க வந்து பயங்கரமாக வந்து சூப்பராக இவங்க ரெண்டு பேரையும் வச்சு செம்மையாக வந்து ஒரு அழகான விஷயம் பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்ச காஸ்டியூம் டிசைனுக்குள்ளே இவங்க சாய் பிரமோதிதா வருவாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அவங்க அதுக்கு தான் படிச்சிருக்காங்கன்னு கூட நான் கேள்விப்பட்டேன், சும்மா இப்போ ஜஸ்ட் ஏதோ கேள்விப்பட்டேன். அந்த காஸ்டியூம் டிசைனை வந்து நான் பண்ணித்தரேன் அப்படின்னு அவங்க வந்து சொல்லியிருப்பாங்களா இருக்குமோ என்னன்னு சொல்லி தெரில. ஆனால் போஸ்ட் பண்ணது அவங்க தான், அதை ரீசர்ச் பண்ணது காவேரி. அப்போ வந்து என்ன என்ன ஏதுன்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். டைரக்டர் சொன்னது பெருசாக சம்பவம் பயங்கரமாக பண்ணுவாருன்னு தாங்க நான் எதிர்பார்க்குறேன். விஜய் காவேரியை வச்சு மக்களுக்கு பிடிச்ச மாதிரி அழகான விஷயத்தை கொடுப்பாரு. அது நம்ம டைரக்டருக்கு வந்து ரொம்பவே பிடிச்ச விஷயம். அதனால் கண்டிப்பாக அவர் வந்து அதை பண்ணுவார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன், எதிர்பார்க்குறேன். செந்தில் சிர்ஜா மாதிரி விஜய் காவேரிக்கு ஒரு சூப்பரான விஷயம் கொடுக்குறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நானுமே வந்து உங்களை மாதிரி ஆர்வமாக வெயிட் பண்ணுறேன். இது என்னோடய கெஸ்ஸிங், சரிங்களா? அவங்க போஸ்ட் பண்ணதை ரீசேர் பண்ணாங்க இல்லையா லட்சுமி பிரியா, அதனால நான் வந்து இதை கெஸ் பண்ணியிருக்கேன். ஆமாவா இல்லையா அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிஞ்ச நீங்களும் சொல்லுங்கள், சரிங்களா?